ஆன்மீக பரிகாரங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. எனக்கு வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரம் எதுக்காகனா, நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அதை நீக்கி உங்களோட தொழிலில் ஒரு ப்ராப்பர் ஃப்ளோவில் கொண்டுட்டு வரதுக்கு இந்த பரிகாரம் பயங்கர சப்போர்ட் பண்ணும். இதுக்கு மேலே நீங்கள் தொழிலில் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிருந்தீங்க, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கும் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு, உங்களோட ஈடுபாடு உங்களோட பிஸ்னஸில் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்கிறதுக்கு, ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வந்து வேலை செய்யறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப அழகாக வேலை செய்யும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தண்ணி இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துட்டு உங்களோட மௌலின்னு சொல்லுவோம், அதாவது நூல் வந்து சிகப்பும் மஞ்சளும் கலந்த ஒரு நூல். ஸோ அது கடையிலேயே கூட கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் சிகப்பு மஞ்சள் தடவி நூல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நூல் வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நேராக நின்றுக்கணும். இதை வந்து அடுத்தவங்க தான் உங்களுக்காக செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் நேராக நின்றுட்டு உங்களோட தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் உங்களோட ஹைட் இருக்குல்ல, அந்த அளவுக்கு அந்த நூல் கட் பண்ணணும். அந்த அளவுக்கு 7 டைம்ஸ் தலையிலிருந்து கால் வரைக்கும் 7 டைம்ஸ் வந்து அந்த நூல் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு 7 தடவை இருக்கிற வந்து அப்புறம் எவ்வளோ பெரிய லாங்கான ஹைட் வரும்ல, அந்த நூலை எடுத்து ஒரு தேங்காயில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தண்ணி இருக்க தேங்காயில் ஃபுல்லாக சுற்றி விட்டு இந்த தேங்காயை உங்களை வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் கிளாக் வைஸில் 7 தடவை சுற்றி போடணும். சுற்றி போடுறப்போ உங்களுக்கு இருக்க பிஸ்னஸில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நீங்குது, எல்லா தடங்களும் நீங்குது. பிஸ்னஸை வந்து நீங்கள் அகைன் இப்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதில் நல்ல ப்ராஃபிட் வருது, நல்ல கஸ்டமர்ஸ் வராங்க, உங்களோட பொருட்கள் வந்து நல்ல சேல்ஸ் ஆகுது. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் உங்களை 7 டைம் வந்து சுற்றி போட்டுட்டு இதை வந்து நீங்கள் தண்ணியில் போடணும், ரிவரில் போடணும். அதே மாதிரி நீங்கள் எங்கே வந்து இந்த ரெமெடி பண்ணணும்னா, ஆற்று ஓரமாக ரன்னிங் வாட்டர் இருக்கிற இடத்துல, அந்த இடத்துல நின்று கிழக்கு பார்த்து நின்று தான் இந்த பரிகாரம் பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு இந்த தேங்காயை அந்த ஆற்றுல அந்த ஓடுற தண்ணியிலேயே வந்து நீங்கள் வந்து போடணும். ஸோ அப்படி போடுறப்போ நம்ம பிஸ்னஸில் இருக்க எல்லா தடைங்களும் வந்து அங்கே அப்படியே ஆற்றோடு அப்படியே அடிச்சுட்டு போயிடும். நீங்கள் ஒரு புது பர்சனாக ஒரு புது பிஸ்னஸை ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட வந்து ரொம்ப அழகாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அங்கே ரொம்ப நல்ல மாற்றங்களும் உங்களுக்காக காத்துட்ருக்கும். ஸோ இந்த ரெமெடி பண்ணி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் ஏற்பட ஆரம்பிக்கும். Thank you.